யார் இன்னைக்கு ஜியோனிஸ்டுகள் யார்? ஷைத்தானுடைய பரிவாரங்கள் தான் அவர்கள். அப்போ அவர்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியல. தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அவனோட ஒப்பந்தம் போடுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே எத்தனையோ ஒப்பந்தங்கள் நடைபெற்றுள்ளது. அதாவது ஓஸ்லோ ஒப்பந்தம்னு ஒரு ஒப்பந்தம் நடைபெற்றது. இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1993 95 காலகட்டத்தில் நடக்குது. அப்போ யார் அங்கே பிரதமராக இருந்தாருன்னா இஸ்ரேலில் இஸ்டாக் ராபின் அப்படிங்கிற ஒரு பிரதமராக இருக்கிறாரு. பில் கிளின்டன் அமெரிக்காவினுடைய பிரதமராக இருக்கிறார். யாசிர் அரஃபாத் வந்து அப்போ உயிரோடு இருக்கிறார். அவர் தான் பாலஸ்தீன PLOவினுடைய தலைவராக இருக்கிறார். அப்போது யாசிர் அரஃபாத்துக்கும் அந்த இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய இஸ்டாக் ராபினுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. இது எப்போ நான் சொல்கிறேன்னா 1993 95 காலகட்டம். அப்போ அந்த 93ல் இருவருக்கும் மத்தியில் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. என்ன ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் ரெண்டு பேருமே பரஸ்பரம் இரு நாட்டு தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதாவது நீ இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல் உன்னுடையது தான், முஸ்லிம்களிடமிருந்து அபகரிக்கப்பட்டது தான், இருந்தாலும் இப்பத்திய சூழ்நிலையில் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கின்றோம் இதை அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தம், ஓஸ்லோ ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி வருவது, அந்த ஒப்பந்தம் போடப்படுகின்றது. அப்போ பாலஸ்தீன அந்த யாசிர் அரஃபாத்தும் இஸ்டாக் ராபினும் அதில் கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டு அந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வருது. பில் கிளின்டன் அப்போ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். அங்கே வச்சு அமெரிக்காவில் வச்சு வெள்ளை மாளிகையில் வச்சு தான் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. கையெழுத்தாகி முதல் ஒப்பந்தம், அது ரெண்டு பார்ட்டாக அது நடக்குது. முதல் ஒப்பந்தம் 1993 நடக்குது. இரு நாட்டு தீர்வு, நாங்கள் நீ இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நீ இருந்துக்கோ, நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் நாங்கள் இருந்துக்கிறோம். அப்போவே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், இந்த காசா, இப்போ காசா இருக்கு இல்லையா, வடக்கு காசா, தெற்கு காசா, மத்திய காசா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு கரை, இந்த ரெண்டு மட்டும் முஸ்லீம்களுக்கு. அப்போ 1993 அதப்போ எவ்வளோ அபகரிச்சிருக்கிறாங்க பாருங்க. அவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் பொய்யானதுங்கிறத நான் சொல்ல வரேன். அப்போ அந்த இப்படி இருக்கும்போது ஜெருசலத்தை பற்றி எதுவுமே பேசல. அதில் ஜெருசலம் எப்படி அது விட்டுறலாம், அது பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி அப்புறம் திரும்ப 1995 ஒரு ஒப்பந்தம் நடக்குது. அந்த ஒப்பந்தத்தில் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இரு நாட்டு தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதோடு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இனிமேல் ஒருவரை ஒருவர் நாங்கள் சண்டையிட்டுக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமைதி ஒப்பந்தம் ஏற்படுது 1995. அப்போ இவர் இஸ்டாக் ராபின் இருக்கார் இல்லையா, அந்த இஸ்ரேலினுடைய பிரதமர், அவருக்கு ரொம்ப மரியாதை ஆகி போச்சு அந்த நாட்டில், இஸ்ரேலில். இந்த வலதுசாரிகள் இருந்தாங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்க எதிர்த்தாங்க. மற்ற மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அவருக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நடக்காத ஒரு செயலை இவர் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவருக்கு அமைதி பேரணி, அவருக்கு வந்து அவரை பாராட்டி ஒரு பேரணியே வந்து இஸ்ரேலில் நடக்குது.
அடுத்த ஒரு வாரத்திலே அவர் சுட்டு கொல்லப்படுகின்றார். அந்த இஸ்டாக் ராபின் இருக்கிறவர் அவர் வந்து சுட்டு கொல்லப்படுகின்றார். இப்போ இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் பென் குயிர் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிறார். இவர் தான் வந்து மிரட்டினார். அந்த நேரத்தில் வந்து இஸ்டாக் ராபினை மிரட்டினார், நீ வந்து இந்த மாதிரிலாம் ஒப்பந்தம் போடக்கூடாது. அப்போ எப்படி பாருங்க, அதாவது ஷைத்தானுடைய பரிவாரங்கள் நமக்கு வந்து ஒப்பந்தம் போடுவாங்க நம்மளோட. அல்லாஹ் தஆலா திருமறையில் அதையும் குறிப்பிடுகின்றான், ஒரு வசனத்தில் குறிப்பிடுகின்றான். ஷைத்தான் வந்து என்ன பண்ணுவான்னு சொன்னால் உங்களோடு ஒப்பந்தம் போடுவான். அந்த ஒப்பந்தம் வந்து ஏமாற்றுதலாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வாக்குறுதி கொடுப்பான், அந்த வாக்குறுதியும் ஏமாற்றுதலான வாக்குறுதியாக தான் இருக்கும். ஷைத்தானை நீங்கள் பின்பற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தில் குறிப்பிடுகின்றான். 4வது அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா 120வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு பாருங்க பாலஸ்தீன மக்களுக்கு. அதாவது முழுமையாக அரபுகள் மட்டுமே 90% வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாடு, 90% அந்த நாட்டிலே அரபுகள் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக கைப்பற்றி கடைசியாக அந்த காசா, அப்புறம் வந்து அந்த இது மேற்கு கரை, இந்த ரெண்டு தான் இருந்தது. அதையும் இப்போ என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், முழுமையாக நாங்கள் கைப்பற்றி நாங்கள் எங்கள் நாட்டோடு சேர்த்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி இப்போ வடக்கு காசாவை கைப்பற்றுவதற்கான எல்லா முயற்சியும் செஞ்சிட்ருக்கான். ஆனால் இது வெற்றி பெறப் போவதில்லை, அது வேற விஷயம். அல்லாவினுடைய உதவி வந்து அந்த முஜாஹிதீன்களுக்கு, அங்கே போராடக்கூடிய ஹமாஸுக்கு இருக்குது. அல்லாஹ் கண்டிப்பாக உதவி செய்வான். நீதிக்காக போராடக்கூடியவர்களுக்கு சோதனைகள் வரும். அந்த சோதனையில் அவங்க பொறுமையாக இருந்தாங்கன்னா அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். கொஞ்சம் லேட் ஆகும், வெற்றி உடனே வராது, அப்போ லேட் ஆகும். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி ஷைத்தானுடைய வாக்குறுதிகள் எப்போதுமே வந்து காணல் நீர் தான் அது. அல்லாஹ் தஆலா திருமறையில் அதனால தான் ஷைத்தானை பற்றி சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவான் அப்படின்னு சொன்னால், ஷைத்தானுக்கு நீங்கள் அடிபணிந்து விடாதீர்கள், உங்களுடைய தந்தையே அவன் ஏமாற்றினான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அவன் ஏமாத்தினான் இல்லையா உங்களுடைய, அதுக்கப்புறம் அவங்க தௌபா செஞ்சு மீண்டுட்டாங்க. அவங்க தந்தையே அவன் ஏமாற்றியவன். ஆகவே நீங்கள் வந்து ஷைத்தானுக்கு நீங்கள் அடிபணியாதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா பல்வேறு வசனங்களில் குறிப்பிடுகின்றான்.